கெர்ச்சிக்கிற சிங்கம் போல நீதிமன்ற காவல்ல இருந்து நிபந்தனை ஜாமீனோடு கூட வெளியே வந்துட்டார். ஜெயிலில் அவர் எழுதின பாட்டு சிலர் வந்து யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அவர் வந்து ஆண்டோடைய தீர்க்க தரிசனமாக சில பாட்டுகளை ஜெயிலில் வச்சு அவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். அந்த பாட்டு என்ன அப்படின்னா நல்லா கவனமாக கேளுங்க. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். இது தேவ பிள்ளை உரிமை, இதை தடுக்க எவரும் இல்லை. இது தேவ பிள்ளை உரிமை, இதை தடுக்க எவரும் இல்லை. இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். மரண மரம் செய்த ஆமான், அந்த மரத்திலே மரித்தானே ஆமான். மரண மரம் செய்த ஆமான், அந்த மரத்திலே மரித்தானே ஆமான். இது தேவ பிள்ளை உரிமை, இதை தடுக்க எவரும் இல்லை. இது தேவ பிள்ளை உரிமை, இதை தடுக்க எவரும் இல்லை. இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா, இவர் தாண்டா யெகோவா. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். இதுபோல நிறையா வரிகளை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். சிங்க கெபிக்குள்ள தானியேலை தூக்கி உள்ளே போட்டாங்க. கடைசியில் இடைவிடாமல் ஆராதிக்கிற தானியேலின் தேவன் தானியேலை சிங்க கெபியிலிருந்து முற்றிலுமாக பாதுகாப்புடன் வெளிவருவதற்கு உதவி செய்தார். அதே போல தான் ஜான் ஜெபராஜுக்கு இப்போ ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி அக்னி சொல்லைக்குள்ள தானியேலின் சகோதரர்களை தூக்கி உள்ளே போடுறாங்க. அக்னி சொல்லைக்குள்ளேயும் பயங்கரமாக அக்னி எரிகின்ற அந்த சொல்லைக்குள்ளே இருந்து தானியேலின் சகோதரர்களை மீட்டெடுத்த அதே ஆண்டவர் ஜான் ஜெபராஜை இப்போது மீட்டெடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த பாடல் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக பாடப்பட்டிருக்கு. இந்த பாட்டை இன்றைக்கி உங்கள் முன்னாடிலாம் பாடுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். யாரெல்லாம் ஜான் ஜெபராஜுக்கு விரோதமாக எழும்புனாங்களோ அவங்களுக்கு இந்த பாட்டை John Jebaraj வந்து சிறையில் வச்சு பாடினதா சொல்லி சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பாட்டை கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது உண்மையிலேயே John Jebaraj பாடின பாட்டா இல்லை வேறு யாரும் பாடின பாட்டா நமக்கு தெரியாது. ஆனால் பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே இதுக்கு John Jebaraj டியூன் போட்டு இதுக்கு மற்ற வரிகளையும் அவர் பாடி வெளியிட்டார் அப்படின்னா இது மூலமாக அவருக்கு நிறைய விளம்பரம் கிடைக்கும். மறுபடியும் ஊழியத்தில் வல்லமையாக பயன்படுத்தப்படுவார். மறுபடியும் அவர் கட்டப்படணும். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் கட்டுவேன்னு ஜான் ஜெபராஜுடைய நண்பர்கள் ரொம்ப துடியாக துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஜெயிலுக்கு போனதுலேருந்து, அவர் தலைவரைவாக ஓடி போன நாட்கள்லேருந்து ஜான் ஜெபராஜனுடைய விசுவாசிகளை ஃபுல்லாக John Jebaraj நண்பர்கள் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜான் ஜெபராஜுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளை ஃபுல்லாக இந்த மாதிரியான ஜான் ஜெபராஜுக்கு நண்பர்கள் தான் என்ன செய்கிறாங்க, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் John Jebaraj நீதிமன்ற காவலில் இருந்து நிபந்தனை ஜாமீனை பெற்றுக்கிட்டு வெளியே வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஜான் ஜெபராஜனுடைய காணிக்கை இப்போ எங்கே இருக்கோ அதெல்லாம் அவர் வசூல் பண்ணி மறுபடியும் ஊழியத்தில் பயங்கரமாக பாட்டை எழுதி அதை சீடியாக போட்டு அதை தெரு தெருவாக விற்று, அதுவும் இல்லாமல் அங்கங்கே கூட்டங்களை போட்டு அதில் பாடி அது மூலமாக டிக்கெட்டு விற்று அது மூலமாக காசு சம்பாரித்து இன்னும் ஆடிக்காரு, இன்னும் ஹெலிகாப்டரு, இன்னும் பெரிய பெரிய வீடு பங்களா இதெல்லாம் வாங்கி அவர் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கூட்டம் என்ன செய்யுது, விரும்பிக்கிட்டு தான் இருக்குது. அந்த கூட்டம் மாதிரியே நீங்களும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பாட்டுகளை வரணும்னு ஆதரிங்க. இந்த பாட்டை தொடர்ந்து என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த பாடல் வரிகளை நீங்கள் என்ன செய்யணும்னா உங்கள் சர்ச்சில் இருக்கிற ஆராதனையில் பாடணும். ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் என்ன செய்யணும், மகிமைப்படுத்தணும். எப்படிப்பட்ட சிறைச்சாலை கதவுகள் பூட்டப்பட்டிருந்தாலும் உண்மையாக இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக கதவை திறப்பார். சும்மா திறக்க மாட்டார், கதவை உடச்சி திறப்பார். இரும்பு தாழ்பாளைகளை முறிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாக எந்த விதமான கட்டுகள் இருந்தாலும் அந்த கட்டுகளை ஃபுல்லாக ஆண்டவர் உடச்சி எறிஞ்சு உங்களை வாழ வைப்பார் அப்படின்னு ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பாட்டை என்ன செய்யுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க. இது மூலமாக ஜான் ஜெபராஜுடைய புகழ் என்ன செய்யணும், உலகம் முழுவதும் பரவணும்.
அதுக்கப்புறமா அவர் என்ன செய்யணும், எல்லாருடைய மனசுல நிற்கணும். இப்படி மாதிரி ஒரு ஆளை நான் பார்க்கல, இவர் தான் சரியான ஆள், இத்தனை வருஷம் கிறிஸ்தவத்தில் இப்படி ஒரு ஆளை நாங்கள் பார்க்கல அப்படின்னு என்ன செய்யணும், எல்லாரும் நினைவு கூறணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த வீடியோவை என்ன செய்யணும், ஷேர் அடிக்கணும். எல்லாருடைய முகத்துலையும் நீங்கள் என்ன செய்யணும், கரியை பூசணும். அந்த அளவுக்கு இந்த பாட்டை என்ன செய்யுங்க, வைரல் பண்ணுங்கள். நீங்களும் என்ன செய்யுங்க, தொடர்ந்து வீட்டில் இந்த பாட்டை பாடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் என்ன செய்யுங்க, இந்த பாட்டை பாடி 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 என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. எங்கெல்லாம் பிரச்சனை போராட்டம் பைபிளில் வந்துச்சோ அந்த இடத்துல ஃபுல்லாக பயங்கரமான ஆண்டவர், பராக்கிரமசாலியான ஆண்டவர் உதவி செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி இந்த பாட்டை பாட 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 பயங்கரமான தேவன், பராக்கிரமசாலியான தேவன், எரேமியா சொன்னது போல் அந்த தேவன் பயங்கரமாக பராக்கிரமசாலியாக என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னது போல் இந்த பாட்டை பாடுற உங்கள் கூட இருக்கிறார். இந்த பாடுற உங்க பாடுற உங்கள் எல்லார் கூடயும் அந்த பயங்கரமான பராக்கிரமசாலியான கர்த்தர் என்ன செய்கிறார், இருக்கிறார் அப்படிங்கிறத என்ன செய்யணும், வெளிச்சம் போட்டு காட்டணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, பாட்டை பாடி பாடி ஆராதனை பண்ணுங்கள். எல்லா விதமான போராட்டத்திலும் அந்த வெற்றி பெறுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை வந்து என்ன செய்வார், பயங்கரமான கருவியாக பயன்படுத்துவார். ஊழியத்தை வளர்த்தள்ளணும், சபையை நாசம் பண்ணணும், பயங்கரமான பாவத்துக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிற பிசாசுக்கு முன்பதாக இந்த பாட்டை பாடுங்க. அப்போ தான் விபச்சார ஆவி ஓடும், வேசித்தன ஆவி ஓடும், பாலியல் குற்றத்தை செய்ய வைக்கிற சின்ன பொண்ணுங்களை எல்லாம் பாவத்துக்குள்ளே கொண்டு போகணும்னு நினைக்கிற எல்லா விதமான அசுத்தாவி ஓடும், பண ஆசை ஆவி ஓடும், பயங்கரமாக பேர் புகழை அடையணும், பெருமையாக நிற்கணும் அப்படிங்கிற ஆவி என்ன செய்யும், ஓடும். கண்டிப்பாக அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜான் ஜெபராஜுக்குள்ளே இருக்கிற அத்தனை பெருமையின் ஆவி, வேசித்தன விபச்சார ஆவி, பொருளாசையின் ஆவி, பயங்கரமாக மற்றவங்களுடைய கிட்ட இருக்கிற எல்லா விதமான காரியங்களும் உறிஞ்சி எடுக்கிற ஆவி எல்லாம் என்ன செய்யும், விலை ஓடும். இது நிமித்தம் ஜான் ஜெபராஜுடைய ஊழியம் என்ன செய்யும், நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிங்க என்ன செய்யுங்க, இந்த பாட்டை எல்லாம் வைரல் பண்ணுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த பாட்டை பாடுற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உண்மையான பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவி செய்வார். பாவமே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவி செய்வார். பரிசுத்தமாக வாழணும்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உதவி செய்வார். விபச்சார ஆவியோ, வேசித்தன ஆவியோ, பண ஆசையின் ஆவியோ, பொய் சொல்கிற ஆவியோ, திருட்டின் ஆவியோ, பெருமையின் ஆவியோ, இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளெல்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு நினைக்கிற உங்கள் இருதயத்தில் உண்மையிலே பரிசுத்த ஆவி இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் இந்த வீடியோவை என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தான் ஆண்டவர் தேடுற ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு விசுவாசி. உங்கள் மூலமாக தான் விழுந்து போன சபைகளை ஃபுல்லாக ஆண்டவர் எடுத்து கட்ட போகிறாரு. உங்கள் மூலமாக தான் விழுந்து போன ஆத்துமாக்களை என்ன செய்வார், சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார், அவர்களை வலுவாமல் என்ன செய்வார், காப்பாற்றுவார். உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் என்ன செய்யும், மகிமைப்படும். அவர் சொன்னார் இல்லையா, நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால் உங்கள் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யட்டும்னு சொல்லிட்டு உங்களை வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார்.